எதிர்வரும் பருவமழையினை எதிர்கொள்ளவும் பராமரிப்பு பணிகளை துரிதமாக மேற்கொண்டு தடையில்லா மின்சாரம் வழங்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு மின்வாரிய ஊழியர்களை அமைச்சர் தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டுள்ளார். பருவமழையினை எதிர்கொள்ள மின்சாரத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆலோசனை நடத்தினார். அப்போது பழுதடைந்த மற்றும் தாழ்வாக செல்லும் மின் கம்பிகளை மாற்றுவது, மின் பகிர்மான பெட்டிகளை சரி செய்வது போன்ற பணிகளை விரைந்து முடிக்குமாறு அமைச்சர் அறிவுறுத்தினார். மின் தளவாட பொருட்களின் இருப்பு மற்றும் தேவை குறித்து கேட்டறிந்த அவர், மின்தடை ஏற்பாட்டின் உடனடியாக நிவர்த்தி செய்து நுகர்வோருக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.